பாதை ஓரங்களில் இப்படி கலர் கலரான மரங்க பூ பூக்கிற மரங்களை வைக்கிறதுனால வாகன ஓட்டிகளுக்கு நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சி கிடைக்கிது. அதோட அமைதியில்லாத மனசுக்கு இந்த கலர் கலரான பூக்களை பார்க்கும்போது மன அமைதியும் கிடைக்கிது. நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றிலும் இந்த மாதிரி வண்ண மலர் மரங்களை வளர்த்தீங்கன்னாக்கா உங்கள் த வீட்டை தேவதைகள் அருள் செய்வாங்க. பாரு, இந்த வீடு எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு தெரியாத வானத்தில் செல்லும் தேவதைகள் நமக்கு அருள் செய்வாங்க. அதனால் தவறாமல் நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி வண்ண மலர்கள் உள்ள மஞ்சள், நந்தியாவட்டை, தங்கரளி, சங்கு புஷ்பம், இப்படி கலர் கலரான மரங்களை ஊனி பலனடைங்க. நன்றி, வணக்கம்.
துபாயில் இந்த வானுயர்ந்த அதிசயத்தை புர்ஜ் கலீஃபாவை பார்த்தப்போ மனிதனுடைய ரெண்டு கரங்களுக்கு இத்தனை வலு இருக்கான்னு தான் அதிசயப்பட தோணுச்சு. வானத்தின் உச்சியவே தொட்டு விட்ட இதை ஊரின் எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் நல்லா தெரிகிறது. மலைகளை அரணா கண்ட மனிதன் உடனே நீர்த்தேக்கத்தை உருவாக்கியுள்ளான். இது ஆழியார் அணை. ஆழியார் அணை போ போகும் வழியில் நாங்கள் பார்த்த தோப்புகள். இத்தனை தென்னை மரங்கள் இருந்தாலும் பாருங்கள், தேங்காயின் விலை சொல்லவே முடியாது. திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அரிகேசவநல்லூரில் அரிகேசவநாதர் கோயில் உள்ளது. இங்கு மாந்திக்கு நாம் பரிகாரங்கள் செய்தால் குழந்தை வரம், கல்யாண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், வேறு வேலை தடையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் இது. ஜேஷ்டாபிஷேகம், ஜேஷ்டா தேவி இங்கு தனி சன்னதியில் இருக்கா. அவர்களுடைய கையிலேயே மாந்தனும் மாந்தியும் உள்ளார்கள். இங்கு வந்து தேனாபிஷேகம் செய்து பேரிச்சம்பழ நைவேத்தியம் செய்து வணங்கினால் நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாம் விலகும். கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இந்த ஜேஷ்டா தேவியை வணங்கி அருள் பெறுகிறார்கள். குபேரனுக்கும் இக்கோயிலில் தனிச்சந்நிதி இருக்குது. இந்த குபேரரை வணங்கினால் நம்மளுடைய கடன்கள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். பாண்டியர்கள் காலத்து கோயில் அரிகேசவ பாண்டியன் கட்டி இந்த கோயிலுக்கு பரா பராமரிப்பு பணிகள் நிறைய செய்துள்ளார். சிவராத்திரி, பிரதோஷ வழிபாடு, மாந்திக்குரிய பரிகாரம், இதுக்கென்ன நிறைய கூட்டம் இக்கோயிலில் கூடுகிறாங்க. இதை பற்றின தகவல் தான் இந்த போர்டில் இருக்குது. தவறாமல் இதை நீங்கள் பயன்படுத்தி நன்மை அடையுங்கள். இது போன்ற ஆன்மீக காரியங்களுக்கு நீங்கள் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.